ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இந்த குரு பெயர்ச்சியில் பல ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நட்சத்திர பலன்களை தொடர்ந்து நாம் சொல்லிக்கிட்டு வரோம். குறிப்பாக இந்த அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க போகிறோம். குருவோட பார்வையால் குறைகள் எதுவும் இல்லாமல் வளமான வாழ்க்கை வாழக்கூடிய நபராக இருக்க போகிறாங்க இந்த அஸ்தம நட்சத்திரத்தில் பிறந்த ராசிக்காரர்கள். சந்திரனின் நட்சத்திராதிபதியாகவும் புதனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் அறிவும் செயல்திறனும் கொண்டவராகவே இருப்பீர்கள். குரு பகவான் மே மாதம் பாக்கியஸ்தானத்தில் 9ல் சஞ்சரிக்கிறாரு. இதனால் உங்களுக்கு செல்வாக்கு இந்த ஆண்டு உயரும். குறிப்பாக இந்த 2024-25ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றமும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக மாறிக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைக்கிறதை எல்லாம் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நீங்கள் எதிர்பார்த்து நீங்கள் காத்துக்கிட்டு இருந்த ஒரு சில வேலை வாய்ப்புகள், ஒரு சில நிலம் பொருள் இது மாதிரி நீங்கள் வாங்கக்கூடிய கால நிலவும் இந்த நிலையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில், அதாவது குறிப்பாக இந்த 2024-25ஆம் ஆண்டில் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கு. இந்த திடீர் அதிர்ஷ்டம் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு லோன் ஒன்று எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பீங்க. உங்கள் தொழிலை வந்து ஒரு முன்னேற்றம் அடையலான்னு பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கான விஷயங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாக வந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக நீங்கள் பணியாளர்களாக நீங்கள் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு சில இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை தரமும் உங்களோட முன்னேற்றமும் அதிகமாக செல்வாக்கும் உயரக்கூடிய காலகட்டமாக இந்த அமைந்திருக்கு. குறிப்பாக இந்த அஸ்தம நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னா இந்த காலகட்டம் தான். இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டமும் மாறி இருக்கு. இந்த பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரிக்கிற குரு 5ஆம் பார்வையில் ராசியில் உண்டாவதால உங்களுக்கு புதிய சக்தி கிடைக்கும், புதிய உத்வேகம் கிடைக்கும், புத்துணர்ச்சி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் செல்வாக்கு வேலை செய்யறத உயரும். குருவோட பார்வை 7ல் இருக்கிறதுனாலையும் ராசியில் 3ல் விழுவதாலே உங்களோட முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். இந்த காலகட்டத்தில் உங்கள் புதிய முயற்சிகளை செய்யக்கூடிய காலகட்டமாக மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் துணிவோடு செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த துணிவோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைச்ச காரியத்தை அடையக்கூடிய காலகட்டமும் இருக்குது. குருவோட 9ஆம் பார்வை 5வது இடத்துல உண்டாவதால பூர்வீக சொத்துல பிரச்சனை விலகும். அதாவது இதனால உங்கள் சொத்துல வாங்குறது விற்கிறது இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதை வழக்கு இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த வழக்கெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் விலகக்கூடிய காலகட்டமாக மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் வீடு, நிலம், மனை எல்லாமே, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வந்துருச்சு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான யோகம் வரக்கூடிய காலகட்டமாக மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் குருவோட பார்வையால் நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்க. அந்த மாற்றம் பொன் பொருள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க போகுது. வாழ்க்கையில் மாற்றம் ஏற்றமும் கிடைக்க போகுது, மாற்றமும் கிடைக்க போகுது. அனைத்து நினைத்த காரியங்களும் நீங்கள் வந்து சாதிக்கக்கூடிய காலகட்டமாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பணம் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். எந்த ஒரு பிரச்சனையும் தீர்ப்பதில் நீங்கள் வந்து வல்லவராக இருக்கீங்க. இந்த அஸ்தம நட்சத்திரத்தை பிறந்த நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய வல்லவராக இருக்கக்கூடிய நபராக இருக்கிறதுனால இந்த ஒரு வருட காலம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சக்தி உள்ள ஒரு ஆண்டாக மாறப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்றவங்களுக்கு ஆலோசனை சொன்னீங்க அப்படின்னா அந்த ஆலோசனை 100% வந்து கரெக்டாக இருக்கும். அந்த கரெக்டாக இருக்க ஆலோசனைகள் அவங்க வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்க போறீங்க. அதாவது ஒரு சில பேர் அவங்களுக்கு ஒரு தவறு நடக்கும். அந்த தவறை வந்து நீங்கள் தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி கொண்டவர்களாக இருக்க போறீங்க. குறிப்பாக இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இயற்கையை விரும்பிகளாகவே இருப்பாங்க. தங்களது அயராத முயற்சியால் எந்த ஒரு விஷயத்தையும் லட்சியத்தையும் அடைந்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வியில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருக்கவங்க நீங்கள் வேத சாஸ்திரங்களையும் அறிஞ்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சித்தர், பீடாதிபதி, அறிவியல் அறிஞர், வரலாறு போன்ற இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப ஆர்வம் கொண்டிருப்பீங்க. அவங்க ஆசிரியராக பயிற்சியில் இருப்பாங்க. கல்வெட்டு ஆய்வாளர் போன்ற துறைகளிலும் சாதனை படைப்பவர்களாகவே இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலம் விற்கிறது இந்த காலகட்டத்தை உங்கள் லாபகரமான விஷயமா அமைய போகுது இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அதாவது கட்டிட கான்ட்ராக்டர் இந்த சமயத்தில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இது அதிகப்படியான உங்களுக்கு ப்ராஜெக்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதாவது ஒரு பொருள் ஏஜென்சி நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா லாபகரமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமும் மாறப்போகுது. இவ்வளோ நாட்களாக புதுசாக ஒரு வண்டி வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா? இந்த காலகட்டத்தில் வாகனம் வாங்குறதுக்கு, நல்ல ஒரு வாகனம் வாங்குறதுக்கான காலகட்டமும் அதுதான். அனைத்து வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கும், அனைத்து உதவிகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதாவது எத்தகைய துன்பம் வந்தாலும் துவண்டு போகாமல் நீங்கள் தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய நபர் தான் இந்த அஸ்தம நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இந்த சமயத்தில் அவங்களுக்கு உத்தியோகம் சரியாக இருக்கும், பல சாதனைகள் படைக்கக்கூடிய காலமாக இருக்கும். இந்த ஒரு வருடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அப்படி ஒரு வசந்த காலம். அடிக்கடி வந்து நீங்கள் என்ன விஷயத்தை யோசிப்பீங்கன்னா, நம்ம பெட்டராக நம்ம வந்து சூப்பரான விஷயத்தை செய்வோம், அருமையான விஷயத்தை நான் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிப்போம், நமக்கு இந்த ப்ராஜெக்டை முடிச்சு கொடுப்போம் அப்படின்னு நினைப்பீங்க. அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக அது. ஜென்மம் கேதுவால குழப்பம் அதிகரிக்கும், வீண் சிந்தனைகள் மேலோங்கும். அதாவது தேவையில்லாத சிந்தனைகள் வந்து உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டங்கள் வரும். அந்த சிந்தனைகள்லாம் தூக்கி தூர போடுங்க. ஏன் அப்படின்னா உங்கள் வேலையில் நீங்கள் கவனம் செலுத்தினீங்கன்னா மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் செய்யக்கூடிய காலகட்டமாக வருது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம், ஆகஸ்ட் மாதம், நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம், இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து சூரியன் வந்து சஞ்சரிக்கிறதுனால உங்களோட அனைத்து முயற்சிகளும் வெற்றி. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பணம், பதவி, பொருள், நீங்கள் விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம். அரசு ஊழியர்கள்லாம் யோசிப்பாங்க இல்லையா, இந்த காலகட்டத்தில் நமக்கு ஒரு இடமாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொந்த ஊருக்கு போகணும்னு நினைப்போம், நம்ம விருப்பப்பட்ட இடத்துக்கு போகணும். அதுக்கான காலகட்டங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக மாறிடுச்சு. இந்த விஷயம்தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் தரக்கூடிய காலமும் மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த 2025 பிப்ரவரி மாதம் மார்ச் மாத காலங்களில் சூரியன் 3, 4, 10, 11 இடத்தை சஞ்சரிக்கிறதுனால உங்கள் முயற்சி எல்லாமே வெற்றியாகும். இந்த 2024 25 உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக இருக்குது. அந்த வெற்றிகரமான ஆண்டில் உங்கள் தொழில்கள் வந்து அதிகப்படியான வெற்றிகள் கிடைக்கும். அதாவது இந்த பாக்கியஸ்தானத்தை குருவால் செல்வாக்கு உயரும். இந்த செல்வாக்கு உயரும் போது என்னாகும் அப்படின்னா உங்கள் செல்வாக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கும். இந்த அரசியலில் இருக்க இந்த நட்சத்திரக்காரர்கள் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பதவி அதிர்ஷ்ட பதவிகளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குருவோட பார்வை 6ஆம் இடத்துல சனியும் 120 நாட்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் இருக்கிறதுனால உங்களுக்கு எதிர்பார்க்காத ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் வருமானம் அதிகரிக்கும் காலகட்டமாக இருக்குது. அரசியல்வாதிகள் செல்வாக்கு அதிகரிக்கும் காலகட்டமாகவும் இருக்குது. அதாவது சினிமாவில் இருக்கிற உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான ஆண்டு. இத்தனை ஆண்டு காலமாக உங்கள் முயற்சி வந்து வெற்றி பெறாமல் இருந்திருக்கலாம். இந்த ஒரு ஆண்டில் உங்கள் முயற்சி வெற்றி பெறும். அது வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக மாறிட்டு இருக்கு. அதிர்ஷ்டகரமான காலகட்டமாகவும் மாறிட்டு இருக்கு. இந்த அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதம்? ஜூன் மாதம், ஆகஸ்ட் மாதம், நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம். இந்த மாதங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு தேடி வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி மார்ச் இந்த காலகட்டம், அதாவது அடுத்த ஆண்டு பிப்ரவரி மார்ச்சில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் மாற்றமும் நடக்கக்கூடிய காலகட்டம். இந்த சமயத்தில் உங்கள் தொழிலில் முதலீடு செய்யக்கூடிய காலகட்டமும் இதுதான். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் அறிவு சார்ந்த விஷயத்திலையும் உங்களோட தொழில் சார்ந்த விஷயத்திலையும் புதிய முயற்சிகளையும் புதிய அந்த டெக்னிக்கனாலையும் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா உங்கள் தொழிலை வந்து மேம்படுத்த போறீங்க. மேம்படுத்தும் போது உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசு துறையில் பணிபுரிகிற உங்களுக்கு சில நெருக்கடிகள் மாறி உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமும், நீங்கள் தனியார் நிறுவனத்தை வேலை பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் உழைப்புக்கு ஏற்ற இன்சென்டிவ், உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக மாறப்போகுது. இத்தனை நாட்களாக உங்கள் திறமையை வந்து எள்ளி நகையாடிய காலம் மாறி உங்களோட திறமையை அங்கீகரித்து மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக மாறப்போகுது. செல்வாக்கு வெளிப்படும், அதாவது இந்த காலகட்டத்தில் உங்கள் செல்வாக்கு வந்து அதிகப்படியான வெளிப்படும்.
இந்த காலகட்டத்தில் இந்த அஸ்தம நட்சத்திரத்தை பிறந்த உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டமும் அதுதான். சிலருக்கு வந்து புத்தக பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த ஒரு ஆண்டில் புத்தக பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலம் உங்களுக்கான காலம். உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். இந்த உங்கள் ராசியில் குருவோட பார்வை உண்டாவதால் இந்த டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி எக்ஸாம்லாம் எழுதியிருப்பீங்க இல்லையா? டிஎன்பிஎஸ்சியை ஃபஸ்ட்டு குரூப் 1 குரூப் 2லாம் இருப்பீங்க. இந்த காலகட்டம் நீங்கள் நினச்ச மார்க் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேற்படிப்பு என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன கோர்ஸ் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த காலேஜ் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆண்டு. இந்த அஸ்தம நட்சத்திரம் வந்து உங்களுக்கு நல்ல விஷயமான இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை ஒரு சின்ன சங்கடம் மட்டும்தான், உடல் உபாதைகள் கொஞ்சம் இருக்கும். உங்களுக்கு வயிற்று வலி, உடல் பலகீனம், சுவாச பிரச்சனை, பிபி, சுகர் ஏதாவது ஒரு பாதிப்பால் சங்கடத்துக்கு ஆளாவீங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மருத்துவ சிகிச்சைகளை கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உங்கள் உடல் நிலையிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உங்கள் உடல் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த விஷயத்திலிருந்து நீங்கள் கண்டினியூவாக இதெல்லாம் போயிட முடியும். அது மட்டும் இல்லாமல் பண வரவு அதிகரிக்கும். உங்களை தேடி அதிகப்படியான நபர்கள் வருவாங்க. உங்களை தேடி அதிகப்படியான நபர்கள் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். அந்த அதிர்ஷ்டம் தேடி வரும்போது சில பிரச்சனைகள், உடல் உபாதைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் இது பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இதுக்கு ஒரு பரிகாரம் ஒன்று இருக்குது. அதாவது செவ்வாய் வெள்ளி, நீங்கள் இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை விஷ்ணு துர்கை பார்த்தீங்கன்னா வழிபடணும். விஷ்ணு பகவானை வழிபட்டாவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் துர்க்கை அம்மாவையும் நீங்கள் கண்டிப்பாக வழிபடணும். இதெல்லாம் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு ஜூன் மாதம், ஆகஸ்ட் மாதம், நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம் இந்த ஆண்டு அதிர்ஷ்டகரமான ஆண்டு. உங்கள் அதிர்ஷ்டத்தை தக்க வைக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை விஷ்ணு பகவானை துர்க்கை அம்மாவையும் நீங்கள் கண்டிப்பாக வழிபடணும். அப்படி வழிபட்டீங்கன்னாவே வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும். அந்த வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும் போது உங்களுக்கு அந்த ஏற்றமும் கிடைக்கும், அதுக்கான வெற்றியும் கிடைக்கும். வெற்றிகரமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைய எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு துணை இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எப்போதும் வந்து நீங்கள் தேனியை போல சுறுசுறுப்பாக தான் இருப்பீங்க. முன்கோபிகளாகவும் கொஞ்சம் இருப்பீங்க. தாயை மிகவும் நேசிப்பவர்களாக இருப்பீங்க. அம்மாவை பத்திரமா பார்த்துக்குங்க. அம்மாவை பத்திரமா பார்த்துக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு அந்த துர்க்கை அம்மாவோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் எடுத்த காரியத்தில் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய நபராக இருக்க நீங்கள் வேத சாஸ்திரங்களை அதை தெரிஞ்சுக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. வாழ்க்கை துணைக்கு சம உரிமை தரணும்னு சொல்லிட்டு நீங்கள் எப்பயுமே உங்களோட ஒய்ஃபுக்கு உங்களோட ஹஸ்பண்டுக்கு கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சம உரிமை கொடுக்கணும். எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செஞ்சீங்கனாலுமே அவங்க கேட்டு பண்ணீங்கன்னா சிறப்பாக அமையும். கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய ஒரு நல்ல ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு துணை இருக்க வேணும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.